محمد بن عبد الله هو نور من نور الله صلى الله عليه وسلم. لا يظل المشتاقون بظهور جنابه، صلوا عليه وآله وصحبه ولجميع المؤمنين والمسلمين كلهم أجمعين. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم تسليما. أما بعد، فأوصيكم يا عباد الله وإياي أولا بتقوى الله. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, அல்லாஹுடைய அருள் பெரும் கிருபையால் மூணாவது நோன்பை நம்ம வச்சிருக்கிறோம். ரமலான் ரமலான் சொன்னோம், ரெண்டு நோன்பு போயிடுச்சு. மூணாவது நோன்பை நாம் வைத்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எஞ்சி இருக்கக்கூடிய மீதம் உள்ள இந்த ரமலானுடைய நாட்களை உடல் ஆரோக்கியத்தோடு நோன்பு வைக்கக்கூடிய அந்த பாக்கியத்தோடு கழிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. பொதுவாக மனிதனுடைய நாவு இருக்கிறது, இது முக்கியமான ஒரு உறுப்பு. அல்லாஹ் தஆலா படைச்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு உறுப்பு. இந்த நாவை கொண்டுதான் அதிகமானவர்கள் நரகத்திற்கு செல்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டாங்க. ஹிஃப்துல் லிசான், நாவை பாதுகாப்பது என்பது இஸ்லாத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அடிப்படையான ஒரு செயலாக அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, மண் அதாவது அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், ஐயு இஸ்லாமி அஃதல், இஸ்லாத்திலே சிறந்த வணக்கம் எது அப்படின்னு கேட்பாங்க. நிறைய கட்டங்கள்ல இதை சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி கேள்வி கேட்கப்பட்டது, அதுக்கு நிறைய பதில் சொல்லுவாங்க. அதுல ஒரு கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, யாருடைய நாவிலிருந்தும் கையிலிருந்தும் பிற முஸ்லிம்கள் பிற மக்கள் வந்து நிம்மதி அடைகிறார்களோ அவர்கள்தான், அதுதான் அவர்தான் உண்மையான முஸ்லிம். அதுதான் இஸ்லாத்துல மிக முக்கியமான ஒரு அமல் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்முடைய நாவை கொண்டும் நம்முடைய கையை கொண்டும் பிற மக்கள் என்ன செய்யணும்? பாதுகாப்பு அடையணும். இதுதான் மிக முக்கியமான ஒன்று. இஸ்லாத்துல மிகப்பெரிய அடிப்படையான ஒரு விஷயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார். ஒரு வார்த்தை அது வெல்லும் கொல்லும். வார்த்தைகள் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது வள்ளுவர் கூட சொல்வார்ல, தீயினால் சுட்ட புண் உண்ணாலும் மாறாதும் நாவினால் சுட்டவர். ஒரு மனிதனை நெருப்பால ஒரு காயப்படுத்திட்டா கூட ஏதாவது ஒரு பொருளை காயப்படுத்தினா அந்த காயங்கள் ஆறி போயிடும். ஆனா நாவனால சொன்ன அந்த வடு இருக்கிற அந்த காயங்கள் எத்தனை தடவை நீங்களை மன்னிப்பு கேட்டாலும் அது மாறாது. அது வந்து என்ன செய்யாது, மனசை விட்டு அது மாறாது. பார்க்கும் போதெல்லாம் அந்த சிந்தனை வரும், இப்படிப்பட்ட வார்த்தை நம்மளை கேட்டுட்டாங்க, இப்படிப்பட்ட வார்த்தையை நம்மளை கேட்டுட்டாங்க என்ற அந்த சிந்தனைகள் வந்து கொண்டே இருக்கும். அதனால தான் இஸ்லாத்துடைய ஒரு இஸ்லாம் என்று சொன்னால் கட்டுப்பட்டு இருப்பது, கட்டுப்படுவதற்கு பெயர் தான் இஸ்லாம் என்பது. முதல்ல அமல் செய்யறதுன்னா அதுக்கப்புறம் தான் சமிஅனா வ அத்தானா, இதுதான் இஸ்லாம் என்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தை அல்லாஹ் எப்ப சொல்றான்னா, இந்த மாதிரியான ஆயத்தை நான் வேற எந்த மத மாறு எந்த சமுதாயத்திற்கும் நான் கொடுக்கவில்லை என்று சொல்கிறார். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி வ காலு சமிஅனா வ அத்தானா. அந்த மக்கள் சொல்லுவார்கள், நாங்கள் காதால கேட்டோம் அதற்கு வழிபட்டோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கு பெயர் தான் இஸ்லாம். முதல்ல வழிபடும், அமல் என்பது அதுக்கப்புறம் தான். அப்ப நாம வந்து நம்முடைய இஸ்லாத்திற்கு தோதுவாக அது கட்டுப்படுத்த, இதற்கு பெயர் தான் இஸ்லாமியர் என்று சொல்ல முடியும். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. அடே முஸ்லிம் சொன்னா கட்டுப்பட்டு நடக்கணும். உன்னுடைய நாவையும் உன்னுடைய கையையும் உன்னுடைய உடல் உறுப்புகளையும் பிற மக்களுக்கு தொல்லை கொடுக்காமல் அதை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம எவ்வளவு பெரிய அமல்கள் செய்தாலும் நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், நாளை மறுமை நாளில சில மனிதர்கள் வருவார்கள்.
அல் முஃப்லிஸ்னா யாருன்னு தெரியுமான்னு கேட்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஃப்லிஸ்னா பரதேசின்னு சொல்றோமா இல்லையா? இல்லாதவன், ஒண்ணும் இல்லாதவன். நேரடி அர்த்தம் சொல்லணும்னா அப்படித்தான், ஒண்ணும் இல்லாதவன், பரதேசி, கொஞ்சம் பரதேசின்னு சொல்றோமா இல்லையா? அதுக்கு பேரு தான் அல் முஃப்லிஸ்ன்னு சொல்றது அரபில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அல் முஃப்லிஸ் அல் முஃப்லிஸ்னா தெரியுமா? மல் முஃப்லிஸ், முஃப்லிஸ் முஃப்லிஸ்னா யாருன்னு தெரியுமா? இப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, யார்கிட்ட பணங்காசு இல்லையோ தங்கங்கள் இல்லையோ அவர்களுக்கு பெயர் தான் முஃப்லிஸ் என்று சொல்லுது அப்படின்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி இல்லை. நாளை மறுமை நாளையில் சில மனிதர்கள் வருவார்கள். ஒரு மனிதன் வருவான், அவனுக்கு பின்னால் மலை அளவுக்கு மலைகள் மலைகளாக நன்மைகள் குவிந்திருக்கும். மலைகள் மலைகளாக நன்மைகள் குவிந்திருக்கும். அவனுடைய பட்டோலைகளை அல்லாஹ் பார்க்குவான். அது அப்படியே பியூரான அமலாக இருக்கும், கொஞ்சம் கூட மாற்றம் இருக்காது, பியூரான அமல். அந்த அமலை கொண்டு அவன் சொர்க்கம் செல்வதற்கு எல்லா தகுதியும் அவனுக்கு இருக்கும், எந்த குறைபாடுகளும் இருக்காது. அப்ப அல்லாஹ் தாலா சரி நீ சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்னு இருக்கும்போது சில மனிதர்கள் வருவார்கள், சில மனிதர்கள் வருவார்கள். யா அல்லாஹ், எனக்கு இந்த மனிதன் இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டான், இப்படிப்பட்ட அநியாயமான வார்த்தைகளை சொல்லிவிட்டான் என்று அவனை பற்றி தப்பான முறையில முறையிடுவார்கள். அது போய் அல்லாட்ட மறைக்க முடியாது, நான் மறுமையில மறைக்க முடியாது. இப்ப அல்லாட்ட கே அல்லா கேட்பான், என்னப்பா அவங்க சொல்றது உண்மைதானா? ஆமா அப்படின்னு. இப்ப என்ன செய்ய, அங்க போய் பணங்காசுகளை ஒண்ணு செய்ய முடியாது. அல்லாஹ் தாலா சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாகும் அன் யஅதி யௌமுன் லா பைஉன் ஃபீஹி வலா ஹுல்லத்துன் வலா ஷஃபாஅ. அந்த மறுமையில, அதாவது கியாமத்து நாள் வருவதற்கு முன்னால் நீங்க செலவு செய்யுங்கன்னு எப்படி அல்லாஹ் சொல்றான்னா, எந்த பரிந்துரையும் எந்த கொடுக்கல் வாங்கலும் இல்லாத ஒரு நாள் வருவதற்கு முன்னால் நீங்கள் தர்மங்களை செய்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அங்க வந்து கொடுக்கல் வாங்கல் இருக்காது. ஒரு ஒரு வார்த்தையை பேசிட்டா திருப்பி ஒரு வார்த்தையை பேசிட்டு போயிடலாம் அப்படிங்கிற அந்த அந்த எதிர்க்கு எதிர்லாம் அப்படி கிடையாது. என்ன செய்ய முடியும்? இவனுடைய நன்மைகளைத்தான் அங்க எடுத்து கொடுக்க முடியும். இவனுடைய நன்மைகளைத்தான் அவனுக்கு எடுத்து கொடுக்க முடியும். இப்ப அல்லாஹ் என்ன செய்வான்? இவனுடைய நன்மை எடுத்து அவனுக்கு கொடுக்குவான். இப்படியே கொடுத்து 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 இவன்கிட்ட எந்த நன்மையும் இருக்காது. ஆனால் இவனை பற்றி குறை சொல்லக்கூடியவர்கள் அங்கே இருப்பார்கள். இப்ப அல்லாஹ் சொல்லுவான், அப்பா இவன்கிட்ட நன்மைகள் ஒண்ணும் இல்லையப்பா, என்னப்பா செய்யுது? இப்ப அந்த மனிதர்கள் சொல்வாங்க, அல்லாஹ் என்கிட்ட நிறைய தீமை இருக்கு, என்கிட்ட நிறைய தீமை இருக்கு, அந்த தீமைகளை எடுத்து இவனுக்கு கொடுத்து விடு. அதே மாதிரி அவர்களுடைய தீமைகளை எடுத்து இவனுக்கு கொடுக்கப்படும். கடைசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சொர்க்கம் செல்வதற்கு தகுதியாக வந்தவன் இன்றைக்கு நரகத்திற்கு செல்லக்கூடிய முகம் குப்புற தூக்கி எறியப்படுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுதான் நாவுடைய கட்டுப்பாடு இல்லை என்று சொன்னால் இதுதான். நாவுடைய கட்டுப்பாடு நமக்கு ரொம்ப தேவை வாழ்க்கையில். நாவுடைய கட்டுப்பாடு மட்டும் இல்லை என்று சொன்னால் நிறைய விஷயங்களை, நிறைய சந்தோஷங்களை நாம் இழந்து விடுவோம். நிறைய சந்தோஷங்களை இழந்து விடுவோம். நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வாங்க, இன்னல் அப்த யதகல்லமு பில் கலிமத்தி மின் ரிதுவானில்லாஹி லா யுல்கா லஹா பாலன் யர்ஃபஉல்லாஹு பிஹா தரஜாத்தி. சில மனிதர்கள் சில வார்த்தைகளை பேசுவாங்க, கவனம் இல்லாமல் பேசுவாங்க, அதுல ஒரு கவனம் இருக்காது, ஆனால் அது அல்லாஹுக்கு பொருத்தமான வார்த்தைகளாக இருக்கும். சில பேரு அவனை பத்தி அவன்கிட்ட வந்து அறிவு, அவன் அவனுக்கு வந்து அறிவாளியாக இருக்க மாட்டான், சாதாரணமானாக இருப்பான். நம்ம போட்டு அப்படியே தலையை பிச்சுக்கிட்டு இருப்பான் ஒரு விஷயத்துக்காக, என்னடா இந்த விஷயத்துல உனக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தலையை பிச்சுக்கிட்டு இருக்கும்போது சாதாரண ஒருத்தர் வருவான், என்னப்பா ஒரு மாதிரியா இருக்காரு, இல்லடா ஒண்ணும் இல்லடா, இப்போ உனக்கு ஒண்ணும் தெரியாது, இப்போ சும்மா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லுவான். அப்ப விஷயத்தை இந்த மாதிரி இருக்கா மாப்பிள்ளா என்னன்னு தெரியல, அவன் சாதாரண ஒரு வார்த்தையை சொல்லுவான், அது கரெக்டா இருக்கும். இதான் அல்லாஹுக்கு பொருத்தமான விஷயம் சொல்றது. சாதாரணமான ஒரு வார்த்தையை சொல்லுவான், அது அல்லாஹுக்கு பொருத்தமானதாக இருக்கும். அந்த ஒரு வார்த்தையின் காரணமாக அவருடைய அந்தஸ்தை அல்லாஹு தஆலா உயர்த்தி விடுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். எத்தனை பேர்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி நடக்குது. எத்தனையோ குடும்பத்துல அதை சேர்த்து வைக்கிறதுக்கு என்னென்னமோ முயற்சி பண்ணுவாங்க, முடியாது. சாதாரணமா அவங்க ஒரு நிமிஷம் பேசுவா சரியாகி போயிட்டு போயிட்டே இருக்கும். இதுதான் அல்லாஹுடைய பொருத்தமான வார்த்தை என்று சொல்வது. அப்ப வார்த்தைகளில் அல்லாஹ் அது கவனம் இல்லாமல் அவன் சொல்லுவான், ஆனால் அது அல்லாஹுடைய பொருத்தத்திற்குரிய வார்த்தையாக இருக்கும். அதனால் அவனுடைய அந்தஸ்தை அல்லாஹு தஆலா உயர்த்தி விடுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சில பேர்கள் வந்து பேசுவாங்க, அல்லாஹ் சில வார்த்தையை கவனம் இல்லாமல் பேசுவாங்க, அது அல்லாஹுக்கு கோபத்தை உண்டாக்கும். அது என்ன செய்யுங்க? அல்லாஹ்வுடைய கோபத்தை உண்டாக்கிவிடும். அதனால் அவன் நரகத்திற்கு போகக்கூடிய சூழல் ஏற்பட்டு போகும், நரகத்திற்கு போவான் என்று சொல்வார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வார்த்தையில ரொம்ப கவனம் இருக்கணும். முதல்ல கட்டுப்படணும். ஒரு ஒரு நிர்வாகம் இருக்கிறது, ஒரு விஷயம் இருக்குன்னா அது என்ன முடிவு செய்யப்பட்டதோ அதுக்கு அப்படியே சமயமா போயிடும். இதுதான் கட்டுப்படுதல் என்பது. இதற்கு மாற்றமான சில வார்த்தைகளை சொல்லுவது இருக்கிறதே, இது அல்லாஹ்வுக்கு கோபத்தை உண்டாக்கும்.
அங்க ஒரு பிரிவினையை உண்டாக்குகிறோம், அங்க ஒரு பிரச்சனையை நாம் உண்டாக்குகிறோம். ஒட்டுமொத்த சமுதாயம் ஒரு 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 ஏரியாவில் உள்ள ஒரு மக்கள் ஒரு விஷயத்தை முடிவு செய்துவிட்டால் அதற்கு கட்டுப்பட்டு போவதுதான் இஸ்லாத்துடைய தன்மை, இஸ்லாமியர்களுடைய தன்மை. இதில்தான் அல்லாஹுடைய அங்கீகாரம் இருக்கிறது, அல்லாஹுடைய பொருத்தம் இருக்கிறது. அதற்கு தோதுவாக நம்மளை மாற்றிக்கிறது. நமக்காக வேண்டி ஒரு விஷயத்திற்கு பிரச்சனை பண்ணோம் என்று சொன்னால் அது நன்மையாக இருந்தால் நல்லது, அது தீமையாக இருக்குமையானால் அது மிகப்பெரிய கோபத்திற்கு ஆளாக ஆளாகி விடுவோம். அதை ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும். அப்துல்லாஹி இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்தை வந்து இறக்கினார். லா யஸ்தவி முஃமினூன காஇதூன ஃபீ வல் முஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ் அப்படின்ற வார்த்தை. அதாவது போருக்கு செல்பவர்களும் பத்ர் போர்ல பத்ர் போர்ல எல்லாரும் போயிட்டாங்க, சில நயவஞ்சகர்கள் போகல. இப்ப ஆயத்தை அல்லாஹ் தஆலா இறக்குகிறார். லா யஸ்தவி காஇதூன மினல் முஃமினீன வல் முஹாஜிரீன் வல் முஜாஹிதீன ஃபீ சபீலில்லாஹ் அப்படின்ற ஆயத்தை அல்லாஹ் இறக்குறான். அப்படி ஆயத்தை இறக்கும் என்ன அர்த்தம் அப்படின்னா, போருக்கு சென்றவர்களும் போருக்கு செல்லாமல் இருந்தவர்களும் சமமாக ஆவார்களா அப்படின்ற வார்த்தை அல்லாஹ் தஆலா இறக்குறான். இந்த நேரத்துல அப்துல்லாஹி இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா இவங்களுக்கு கண்ணு தெரியாது, இவங்களுக்கு கண்ணு தெரியாது. இவங்க கேட்டாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, லம்மா சமிஅ ஃபதீலத்தல் முஜாஹிதீன், முஜா அதாவது போருக்கு சென்றவருடைய சிறப்பை பற்றி கேள்விப்பட்ட உடனே இவங்க வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் ஃபகைஃப பிமன் லா யஸ்ததீஉல் ஜிஹாத மினல் முஃமினீன், மூமின்கள் போருக்கு செல்வதற்கு சக்தி இல்லாதவர்களுடைய நிலைமைகள் என்ன அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு கண்ணு தெரியாது, நான் போருக்கு போய் எப்படி போர் செய்ய முடியும்? அப்ப என்னுடைய நிலைமை என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்திற்கு அப்புறம் இந்த விஷயத்திற்கு அப்புறம் பெரும்பாலும் போருக்கு போகும்போது மதீனாவுடைய அந்த பிரதிநிதியாக யார் ஆக்கிட்டு போவாங்க தெரியுமா? அப்துல்லாஹி இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா ஆக்கிட்டு போவாங்க. இந்த இந்த விஷயத்துக்கு அப்புறம் இந்த வார்த்தையை முதல்ல ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா இந்த வார்த்தையை முதல்ல எழுத சொன்னாங்க. யார சொல் எழுதுறாங்க, லா யஸ்தவில் காயிதூன மினல் முஃமினீன் எழுதிக்கிட்டு இருக்கும் போத வஹி வந்துருச்சு, வஹி வந்துருச்சு. கைரு உலில் தரமி, அதாவது குறைகள் யாருக்கு யாருக்கு குறை இருக்குமோ அவங்க போ அவங்களும் அவங்களை தவிர அப்படின்ற வார்த்தை.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் கேட்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துல கேட்கிறாங்க, ஜிப்ரீலே, எப்போவாவது நீங்கள் வந்து வருவதற்கு சிரமத்தை ஏற்படுத்துறீங்களா அப்படின்னு. இந்த வார்த்தையை நான் மூணு கட்டத்துல அது மாதிரி நான் சந்திச்சேன். மூணு கட்டத்துல அது மாதிரி நான் சந்திச்சேன். அதுல ஒண்ணு என்ன தெரியுமா? இந்த கைரி உளில் லரதி என்ற வார்த்தையை நீங்கள் எழுதுவதற்கு முன்னால் நீங்கள் போய் சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா உத்தரவிட்டான். நான் அர்ஷின் அடிவாரத்தில் இருந்தேன். நான் இந்த பூமிக்கு நீங்க எழுதுறதுக்கு முன்னால் வந்து இறங்கிட்டேன்னு சொன்னாங்க. எவ்வளவு பெரிய வார்த்தை, ஒரு வார்த்தை எவ்வளவு பெரிய மாற்றத்தை உண்டாக்குறது பத்தியெல்லாம். ஒரே ஒரு வார்த்தை, கைது உளில் லரதி. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருபத்தி மூணு ஆண்டு காலங்கள் இறங்கினாங்க. இந்த ஒரு வார்த்தைக்கு மட்டுமே அவ்வளவு சீக்கிரமாக வந்து இறங்கினாங்க. இந்த ஒரு வார்த்தைக்கு மட்டுமே. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இந்த ஆயத்தை நான் எழுதிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொடை என் தொடைக்கு மேலாக இருந்தது. அப்படியே வஹியுடைய என் தொடை அப்படியே கனக்க ஆரம்பித்து விட்டது. கடைசியில் என்னன்னு பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி வந்துருச்சு. உடனே சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த லா யஸ்தவில் முஃமினீன கைரு உலில் தரரி அப்படின்ற அந்த வார்த்தையை சேர்த்து எழுதுங்கள் ஸைதே என்று சொன்னார்கள் என்று நபிகள் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க. சொன்னா ஒரு வார்த்தை எவ்வளவு பெரிய மாற்றத்தை உண்டாக்குகிறது பாருங்க. ஆகவே அல்லாஹ் நல்லடியார், நம்முடைய நாவுகளை ரொம்ப பேணி பார்க்கணும். நம்முடைய நாவுகள் எந்த குழப்பத்திற்கும் போயிடக்கூடாது. ஒரு விஷயத்தை முடிவு செய்துவிட்டால் அதில் கட்டுப்பட்டு இருப்பதுதான் அல்லாஹ்வுடைய பொருத்தம். அந்த பொருத்தத்திற்கு மாற்றமாக நாம் செயல்பட்டோம் என்று சொன்னால் அது நன்மதாக இருந்தால் அது சரி, அது தவறாக இருக்குமேயானால் அது மிகப்பெரிய கோபத்திற்கு ஆளாகிவிடும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்முடைய நாவுகளை சரியான முறையில் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் அதற்கு அருள் புரிவானாக. வாஃபிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நமது சேனலில் விளம்பரங்களுக்கு sunnah truth at Gmail dot com.